வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம sirukeerai பற்றிய மருத்துவ தகவலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கீரை நம்முடைய உடலுக்கு அபரிமிதமான நன்மைகளை அள்ளித்தருது. பொதுவாக நாம் சத்துள்ள சாப்பாட்டில் இந்த கீரை வகைகளை நம்ம சாப்பிடும்போது அதில் அளவுக்கு அதிகமான நன்மைகள் நம்மளால் பெற முடியும். நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கீரை வகைகளில் அதிகமாக கொட்டி கிடக்கு. இந்த பதிவில் சிறுகீரையை உணவில் சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சிறுகீரையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது கால்சியம், இரும்பு சத்து இது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீர்ச்சத்து, புரதம், கொழுப்பு, தாது உப்பு, மாவுச்சத்து இதெல்லாம் இந்த கீரையில் நிறைஞ்சு காணப்படுது. விட்டமின்கள் அப்படின்னு பார்க்கும்போது விட்டமின் ஏ, பி, சி இந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைஞ்சு காணப்படுது. இந்த சிறுகீரையை யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது உடம்பு வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க, இதய நோயாளிங்க, சர்க்கரை நோயாளிகள், அப்புறம் வயசானவங்க, இவங்கெல்லாம் இந்த கீரையை தாராளமாக சாப்பிடலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சிறுகீரை மூலமாக நம்மளால் பெற முடியும். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த சிறுகீரை பெரிதும் பயன்படுது. இதில் நிறைந்து காணப்படக்கூடிய நார்ச்சத்து சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஜீரணமாயிட்டு மலச்சிக்கல் பிரச்சனையை சீக்கிரமாகவே தீர்த்துரும். உடலில் ஏற்படக்கூடிய தொற்று நோய் கிருமிகளிலிருந்து பாதுகாக்க இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சிடும். வெளியிலிருந்து நம்மளை தாக்கக்கூடிய தொற்று நோய் கிருமிகளிலிருந்து பாதுகாக்கும் ஆற்றல் இந்த சிறுகீரைக்கு இருக்கு. இதை தொடர்ந்து சாப்பிடும்போது நம்முடைய உடல்ல தொற்று நோய் கிருமிகள் அண்டாது. ரத்த சோகை சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்கிறவங்க பொதுவாக உடம்புல ரத்தம் இல்லைன்னா நம்முடைய உடம்புல ரத்தத்தின் சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது அவசியம். இந்த சிறுகீரையை வாரம் ஒரு முறை சாப்பிட்றவங்களுக்கு ரத்தத்துல சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிடும். மேலும் இந்த சிறுகீரை கல்லீரல் பாதுகாப்புக்கு ஒரு சிறந்ததாக இருக்கும். கொஞ்சம் பேருக்கு கல்லீரலில் அதிகமாக நச்சுக்கள் சேர்றதாலையும் அதீத அழற்சினாலையும் கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இந்த பிரச்சனையை சரி செய்யறதுல பாவற்காய் ஒரு சிறந்த இயற்கை மருந்துவாக இருக்கு. வாரத்துக்கு ரெண்டு மூணு பாவக்காய் சாப்பிட்டு வரதால கல்லீரலில் தங்கியிருக்கக்கூடிய தொற்று நோய் கிருமிகள் அழிஞ்சு கல்லீரல் வீக்கம் குணமாகும். இந்த கீரையோட முட்டை, பால், தயிர், அசைவம் சம்பந்தப்பட்ட உணவுகளோட சேர்த்தும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது ஒன்றா சேர்ந்தா மலச்சிக்கல், வயிற்று பிரச்சனையை ஏற்படுத்தும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நாம சிறுகீரையை பற்றியும் சாப்பிட்றதால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.